ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ப்ராப்பர்ட்டி ஈரோடு மாவட்டம் கவுந்தப்பாடிக்கு பக்கத்தில் இருக்குது. மொத்தம் 5.5 ஏக்கர். ஈரோடு சத்தியமங்கலம் NH ரோட்டில் இருந்து ஒரு 200 மீட்டர் உள்ள கட் ரோட்டில் இருக்குது. கட் ரோட் ஃபேஸிங்கே கிட்டத்தட்ட ஒரு 600-700 அடி வரும். கிளசரிவு காடு இது. இந்த தோட்டத்துக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா வடிகால் வசதி இருக்கக்கூடிய அந்த ஓடை ஒன்று இருக்குது. கமர்ஷியல் பர்பஸ்க்காக இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம வந்து வாங்குகிறோம்னா இது ஒரு பெஸ்ட் ப்ராப்பர்ட்டி. சைட் போடுறதா இருந்தாலும் சரி, இல்லை இண்டஸ்ட்ரீஸ்க்காக இருந்தாலும் சரி, எதுக்காக இருந்தாலும் இது ஒரு பெஸ்ட் ப்ராப்பர்ட்டி. விவசாயத்துக்கு இருந்தாலும் இது ஓகே. இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அதனோட டிஸ்கிரிப்ஷனில் இந்த ப்ராப்பர்ட்டி பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ரேட் மற்றும் மற்ற விவரங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய நம்பர் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்குங்க. எங்களுடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நாங்கள் போடக்கூடிய எல்லா வீடியோஸோட அப்டேட்ஸும் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.